குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் பிரதமர் மோடி அமெரிக்கா சென்றார். அதிபர் ஜோ பைடனுடன் நடந்த பேச்சுக்கு பிறகு ஆமதாபாத், பெங்களூருவில் அமெரிக்க துணை தூதரகங்கள் திறக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியானது. அதன்படி பெங்களூரு விட்டல் மல்லையா சாலையில் உள்ள ஒரு ஹோட்டலில் அமெரிக்க துணை தூதரக அலுவலகம் தற்காலிகமாக அமைக்கப்பட்டது. இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி தற்காலிக துணை தூதரகத்தை திறந்து வைத்தார். அதில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டு பேசியதாவது: பெங்களூரு முக்கியமான இடம். இங்கு அமெரிக்க தூதரக அதிகாரிகள் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பது எனக்கு மிக அவசியமாக இருந்தது. இந்த கோரிக்கை நீண்ட காலமாகவே காத்திருப்பில் இருந்தது. அமெரிக்க தூதர் எரிக் செட்டியின் சொந்த நகரம் லாஸ் ஏஞ்சல்ஸ். நீங்கள் பெங்களூருவில் அமெரிக்க தூதரகத்தை திறந்து விடுங்கள், நான் லாஸ் ஏஞ்சல்ஸில் இந்திய தூதரகத்தை திறக்கிறேன் என்று அவரிடம் சொன்னேன். இனி விரைவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் இந்திய தூதரகம் திறக்கப்படும். ஒரு தூதரகம் பல நோக்கங்களுடன் செயல்படுகிறது. பயணங்களை எளிதாக்குவது அதில் ஒரு பெரிய பகுதியாக இருக்கிறது. நம்முடைய சாத்தியக்கூறுகளுக்கு உட்பட்டு இரு நாட்டு உறவுகளின் சக்தியை இன்று நாம் உணர்கிறோம். பெங்களூருவும் அந்த ஆற்றலை உணர்வது முக்கியம். ஒரு நாடு என்ற அடிப்படையில் நாட்டின் தலைநகரில் நிறைய தூதரகங்கள் திறக்கப்படுவதை ஊக்குவிக்கிறோம். அத்துடன் பல்வேறு நகரங்களில் தூதரக அலுவலகங்கள் திறக்கப்படுவதையும் நாம் ஊக்குவிக்கிறோம். பெங்களூருவில் மற்ற நாடுகளைச் சேர்ந்த தூதரக அலுவலகங்களும் திறக்கப்படும் சந்தர்ப்பங்கள் வரும் என்று நம்புகிறேன். அது இந்திய நலன், கர்நாடக நலன் மற்றும் பெங்களூரு நலன்களுக்கும் சேவையாற்றும். ஏ ஐ, மின்சார வாகனங்கள், விண்வெளி தொடர்புகள் மற்றும் ட்ரோன்கள் நிறைந்த சகாப்தத்தில் நம் முன் உள்ள அனைத்து சாத்தியக்கூறுகளையும் காண்கிற போது இந்திய அமெரிக்க உறவுகள் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டிருக்கப் போகிறது. விண்வெளி களம் முன்பை விட இப்போது விரிவாகி இருக்கிறது. அதில் மிகப்பெரிய வாய்ப்புகள் உள்ளன. பாதுகாப்பும் அதில் ஒரு பகுதியாக இருக்கும். வரலாற்றின் தயக்கம் நிறைந்த பக்கங்களை நாம் கடந்து வருகிறோம் என்பதற்கு இந்த துணை தூதரகம் திறப்பு ஒரு நல்ல அறிகுறி என ஜெய்சங்கர் கூறினார்.
I do believe today it is within, uh, our grasp, within the realm of possibility, that we realize more fully, uh, the potential, uh, of, uh, India U S relations. I think to realize that potential, it is important that Bengaluru too realize its potential in the relationship.
And finally, uh, I am given to understand that this is the twelfth uh, foreign consulate in the city. Uh, uh, so welcome to the first dozen. Uh, but uh, in, you know, as a country today, we are encouraging the opening of more embassies in, in the capital. It's part of our deeper engagement with the world. But along with that, we are also encouraging more embassies to open consulates. So uh, while today it is a very uh, uh, important event for which uh, uh, I'm here, I do hope that there'll be more occasions where more countries will open more consulates in Bengaluru. I think it would uh, serve India's interests, uh, Karnataka's interests, Bengaluru's interests better.